சீக்கிய மதத்தை உருவாக்கிய குருநானக் அவர்கள் ஊர்தோறும் சென்று உபதேசம் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கார். அப்படி ஒரு நாள் வந்து அவர் ஒரு நகரத்தை அடைகிறாரு. அந்த நகரத்துல அங்க இருக்கிற மக்களுக்கு உபதேசம் சொல்லிட்டு இருக்காரு. இந்த விஷயத்த அந்த நகரத்துல இருக்கக்கூடிய மிகப்பெரிய செல்வந்தன் ஒருவன் கேள்விப்பட்டு தன்னுடைய அரண்மனைக்கு குருநானக் அவர்களை அழைத்து வந்து தன்னுடைய ஆடம்பரமான ஒரு வாழ்க்கையை காட்டணும்னு நினைக்கிறார். அந்த சூழல்ல அந்த நகரத்தோட எல்லைக்கு வருகை தந்த அந்த செல்வந்தன் குருநானக்கோட வருகைக்காக காத்துக்கிட்டு இருக்கார். குருநானக்கும் அந்த இடத்துக்கு வராரு. இந்த செல்வந்தன் அவரை ரொம்ப போய் வற்புறுத்தி தன்னுடைய அரண்மனைக்கு அழைக்கிறார். இந்த செல்வந்தனுடைய அழைப்பை குருநானக் அவர்களும் ஏற்றுக்கொள்கிறார். அரண்மனைக்குள்ள வந்ததும் குருநானக் அவர்களை அந்த செல்வந்தன் ஒவ்வொரு அறையாக கூட்டிட்டு போய் காட்டுறார். எல்லா அறைகளும் விலையுயர்ந்த பொருட்களால் அலங்கரிக்கப்பட்டிருக்குது. இந்த செல்வ திமிர காட்டணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த செல்வந்தன் இதை பண்றான் அப்படிங்கிறத குருநானக் அவர்கள் உணர்ந்துடுறாரு. இவருக்கு சரியான ஒரு பாடம் புகட்டணும்னு நினைக்கிறாரு குருநானக் அவர்கள். இந்த சூழல்ல ஒரு அறுசுவை விருந்துக்கு ஏற்பாடு பண்றாரு அந்த செல்வந்தர். விருந்து முடியுது. அந்த செல்வந்தரும் குருநானக் அவர்களும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்போ குருநானக் அவர்கள் வந்து இந்த செல்வந்தன் கிட்ட, ஐயா நீங்க எனக்கு ஒரு உதவி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்கிறாரு. செல்வந்தனுக்கு ஒரே சந்தோஷம். உலகமே போற்றக்கூடிய குருநானக் அவர்கள் எங்கிட்ட உதவி கேட்கிறாரா அப்படிங்கிற ஒரு ஆணவ திமிர். கண்டிப்பா செய்யறேன், நீங்க சொல்லுங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. குருநானக் அவர்கள் தன்னுடைய சட்டப்பையில கையை விட்டு எதையோ நிறைய நேரம் துழவிட்டு இருக்காரு. இறுதியா அதுல இருந்து சின்னதா ஒரு ஊசி ஒண்ணு எடுக்கிறார். எடுத்து இந்த செல்வந்தன் கிட்ட கொடுத்துட்டு, ஐயா நீங்க மறக்காம சொர்க்கத்துக்கு வரும்போது இந்த ஊசியை என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்தா போதும். நான் வந்து என்னுடைய உடைமைகளை கூட பாதுகாக்க முடியாத ஒரு பரதேசி நான், என்னால அதை கொண்டு வர முடியாது. அதனால நீங்க இந்த ஊசியை மட்டும் சொர்க்கத்துல கொண்டு வந்து கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்கிறாரு. இந்த செல்வந்தனுக்கு முகம் செவந்து போகுது, ஏகப்பட்ட கோபம். எப்படிங்க ஐயா இந்த ஊசியை நான் வந்து சொர்க்கத்துல கொண்டு வந்து கொடுக்க முடியும் அப்படின்னு கேட்கிறாரு. இதை கேட்ட குருநானக் அவர்கள் சிரிக்கிறார். சிரிச்சுட்டு, ஒரு ஊசியை கூட நம்மளால இறந்த பிறகு கொண்டு போக முடியாத இந்த ஒரு வாழ்க்கையில இவ்வளவு செல்வங்களை வச்சுக்கிட்டு நீங்க யாருக்குமே உதவி பண்ணாம இருக்கிறீங்களே, நீங்க மட்டும் அனுபவிச்சுட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு குருநானக் அவர்கள் கிளம்பிடுறார். ஆம் நண்பர்களே, இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது நாம மட்டும் மகிழ்ச்சியா வாழ்றதுக்கு அல்ல, இந்த உலகத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு உயிரினமும் மகிழ்ச்சியாக வாழ்வதற்காகத்தான். எனவே நம்மால முடிஞ்ச எல்லா உதவியும் அன்றாடம் நம்ம அடுத்தவங்களுக்கு செஞ்சுட்டு வரும்போது ஒவ்வொரு நாளும் வெற்றிகரமான நாளாக அமையும். வெற்றி பெற வாழ்த்துக்கள்.